சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் 86வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது சாமி கும்பிட்ற வாழ்க்கை, இந்த சாமியை கும்பிட்டா நமக்கு என்ன கிடைக்கும், என்ன பலன்? மந்தஸ்யோ அபி ந பிரவர்த்திதே பலம் வினா, அதாவது பயன் இல்லாமல் ஒரு அறிவு குறைவாக உள்ளவன் கூட ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். அதனால் அந்த பலனை எதிர்பார்க்குறார். இதில் என்ன பலன் இருக்குது இந்த பாட்டில் அப்படின்னா, மறைமுகமாக ஒரு சிபாரிசு முன்னாடியே சொல்லி, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன்பார். அது மாதிரி ஒரு மறைமுகமாக ஒரு சிபாரிசு அம்பாளை கேட்குறார். இப்போ இந்த சிபாரிசு கடிதம்ங்கிறது என்னென்னா, சில பேர் கடிதமாக கொடுப்பா, சிவபெருமானே கொடுத்துருக்கார். தர்மிக்காக பாட்டு எழுதி கொடுத்தார். சேரமான் நாயனார் இந்த தர்மி கல்யாணம் ஆகணும் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், அவனுக்கு செல்வம் கொடு அப்படின்னு சிவபெருமானே நேரடியாக கைப்பட கடிதம் எழுதி கொடுத்துருக்கார். சிபாரிசு கடிதம், திருமுக ஓலைன்னு பேர் அதுக்கு பேர். அது மாதிரி அபிராமி பட்டர் ரொம்ப சாமர்த்தியம் பண்ணுறார் இந்த பாடலில். ஏன்னா முன்னாடி அபிராமி நிற்கிற அளவு இல்லையோ, அந்த சாமர்த்தியம் தானாக வந்துடும். நெருப்பு முன்னாடி நின்னா அனல் அடிக்கும், பனி முன்னாடி நின்னா குளிர் அடிக்கும். அந்த மாதிரி அம்பாள் முன்னாடியே நின்று இந்த சாமர்த்தியம் இல்லைன்னா அப்புறம் லோகத்தில் என்ன இருக்கே? அந்த மாதிரி அவருக்கு ஒரு சாமர்த்தியம் என்ன அப்படின்னா, அம்பாளை வந்து கூப்பிட்றார், நான் சொல்கிற இடத்துல நீ கொஞ்சம் முன்னாடியே வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறார். அது யாரை கூப்பிட்றார், எதுக்கு கூப்பிட்றார், கூப்பிடுறதுனுடைய பிரயோஜனம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பாடல் ரொம்ப சிறப்பாக சொல்லுது. யாரை கூப்பிட்றாரு பாருங்க. மால் அப்படின்னா பெருமாள், விஷ்ணு, அயன் பிரம்மா, மாலயன் தேட அப்படின்னா இது ஒரு வரலாறே. இதில் ஒரு சின்ன குறிப்பு, இது உள்ளேயே திருவண்ணாமலை வரலாறே இதில் சொல்லியிருக்கார். அதாவது பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேருக்கும் இடையில நான் பெரிய மனுஷனா நீ பெரிய மனுஷனா அப்படின்னு நினைக்கும்போது சண்டை முத்தி போகிறது. இதை சமாதானம் பண்ண முடியாது. ஏன்னா இரண்டு பேருமே பெரிய தேவதை. அதனால் அதை அனுபவத்தில் காட்டணும்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கும்போது இடையில ஒரு பெரிய ஜோதி வந்தது.
மிகப்பெரிய ஜோதி. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறவாளுக்கு திடீர்னு இடையில இந்த மாதிரி ஒரு ஜோதியை பார்த்தோன்னா கவனம் திரும்புமோ இல்லையோ. அப்படி திரும்பி பார்த்தா என்ன இது, அவன் பெரியவனா நான் பெரியவனான்னு கேட்டுகிட்டே இருக்கும்போது இந்த ஜோதி வந்து இடையில இருக்கே, யார் அப்படின்னு தேடுறாவா, யார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஜோதி முடிவு பண்ணிட்டு, யார் என்னுடைய முடியை தொடுகிறார்களோ அல்லது யார் என்னுடைய திருவடியை முதலில் தொடுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களாவார்னு. அது மாதிரி பிரம்மா மேல் நோக்கி செல்லுகிறார், பெருமாளானவன் கீழ் நோக்கி செல்லுகிறார். பன்றியின் வடிவம், அவனுக்கு அன்னத்தின் வடிவம். இந்த வடிவமானது எல்லா சிவன் கோயில்களிலும் சிவனுக்கு நேரடியான பின்பக்கத்தில் வரும். இந்த வடிவம் தோன்றின நாள் தான் சிவராத்திரின்னு கொண்டாடுறது. லிங்கோத்பவ உற்சவம்னே பேர் அதுக்கு. இந்த மூர்த்திக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு. அதுதான் சொல்கிறார், மாலையன் தேட, மால் அயன் தேட. அப்போ அடுத்த வார்த்தை சொல்கிறார், அவளுக்கு அது புரிஞ்சுதா அப்படின்னா, அவன் மேலே போனவன் போனவன் தான், கீழே வந்தவன் போனவன் தான், அவனை தேடி கண்டுபிடிக்க முடியல அவனால். மாலையன் தேட மறை தேட அப்படி வேதங்கள் ஒரு சொல்லை, ஒரு பொருளை, ஒரு உண்மையை வெளிப்படுத்த முயற்சி செய்து வாக்கின் வடிவாக தானாக வந்தது சுபாவம். அப்படி அந்த மறை தேடங்கிறார். அந்த வேதங்கள், வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, வேதங்களாலேயும் விளக்கி சொல்ல முடியாத நுட்ப பொருள் அப்படின்னு ஆகமம் சொல்கிறது. அதுதான் மறை தேட. மறைனா வேதம். மறை தேட வானவர் தேட. வானவர் அப்படின்னா 33 கோடி தேவர்கள். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்குமே தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு பரஞ்சோதி, வேதத்தினாலேயே வியாக்கியானம் பண்ண முடியாத ஒரு தன்மையை உடையது வானவர்களுக்கு எப்படி அகப்படும்? வானவர் தேட நின்ற, அந்த வார்த்தையை கவனிங்க, நின்ற அப்படின்னு அந்த ஜோதி அப்படியே நிற்கிறது, அற்புதமாக இருக்குது. நின்ற காலையும், காலை அப்படின்னா இந்த இடத்துல ஆணை குறித்தது. காலைன்னா ஆண்களுக்கு பேர்.
நின்ற காலையும் அப்படின்னா சிவபெருமான் அப்படி கம்பீரமாக பக்கத்தில் அப்படி நிற்கணும். யார் வந்து நிற்கணும்? எப்படிப்பட்ட சிவபெருமான்? வேதங்களினாலே தேடப்பட்டவன், வானவர்களினாலே தேடி அறிய முடியாதவன், மாலையும் அயனையும் தேடி அறிய முடியாத சிவன். அப்படிப்பட்ட சிவனை மணவாளனாக பெற்ற பார்வதி. அதனால் காலை அப்படி கம்பீரம். நின்ற காலையும். அடுத்தது சூடக கையையும். பக்கத்தில் உங்கள் ஆத்துக்கார் இருக்காரு, அவர் அழிச்சுன்னு வந்துரு அப்படின்னு அர்த்தம். காலை அப்படின்னா சூடக கையையும். சூடகம்னா ஒரு வலைக்கு பேர் சூடகம்னு பேர், ஒரு அணிகலன். நக்கீரர் சிவபெருமானை பார்த்து பேசும்போது சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம், அறந்துண்டு வாழ்வோம் உம்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நீ நாங்கள்லாம் வந்து தர்மம் பண்ணி சங்கை வந்து அறுத்து அதில் வளையல் பண்ணி விற்று அதில் வரக்கூடிய பொருளாதாரத்தில் ஜீவனாம்சம் பண்ணுறவன், எங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவம் இருக்குது. ஆனால் சிவனை பார்த்து சொல்கிறார், நீ பிச்சை எடுக்கிறவன்னு சொல்கிறார். சங்கரனா எங்களுக்கெல்லாம் குலம் உண்டு, அந்த சங்க இருக்கின்ற குலத்திலே பிறந்தவன் நான், சங்கை அறுத்து தொழில் செய்து வளர்கிறவன் நான். கௌரவம் சொல்கிறார் பாருங்க, பிறந்த குடியினுடைய சிறப்பு. சூடக கையையும் அந்த சங்கினாலே அறுத்து அதில் வளையல் பண்ணி போட்டுக்கிறது, அதுதான் சூடகம்னு பேர். சூடக கையையும் அந்த சங்கினாலே செய்யப்பட்ட வளையல் அணிந்த கைகளை கொண்டவள். இந்த வலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு வந்து சிறப்பு என்ன அப்படின்னா, அபிராமி சொல்கிறார் அவர், ஆத்துக்காரன் குழந்தைகளும் தான், அதான் சொல்கிறார். சூடக கையையும், இந்த வளை காப்பு, வளையணிந்த காப்பு, வளையே காப்பு. அது எப்போ போடுவா அப்படின்னா முதல் குழந்தைக்கு வளைகாப்பு பண்ணுவா. குழந்தையோடு இருக்கான பதி புத்திரவதி யுக்தா, 5 குழந்தைகள் அம்பாளுக்கு. செம்முகனும் முன்னான்கு இரு மூன்று என தோன்றிய மூதழியும் தடக்கையும் வள்ளி நீ செய்த வல்லபமேம்பர். அது ஒரு பெருமை அம்பாளுக்கு, குழந்தைகளோடு இருக்கிறது, ஆத்துக்காரோட. ஆத்துக்கார் எப்படிப்பட்டவன்? காலை, யாராலையும் அடைய முடியாதவன், தேட முடியாதவன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு காலை. காலைன்னு அடங்காது நிற்கின்ற, கட்டுப்படாத, பேராற்றலுடைய அப்படின்னு அர்த்தம். அப்படி சூடக கையையும் அப்படின்னு சொல்கிறதுனால மறைமுகமாக அந்த சங்கு வளையல் அணிந்திருப்பாள் என்று ஒரு அர்த்தம். அந்த வளகாப்பு அப்படின்னு அர்த்தம்னா குழந்தைகளோடையும் வந்துரு வான்னு சொல்கிறார். சூடக கையையும் கொண்டு உங்கள் ஆத்துக்காரையும் இந்த கை, அந்த கை சிறப்பை சொல்கிறார்.
இப்போ தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா கண் சிறப்பு கடைக்கண்களேன்னு சொன்னார். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அம்பாளுடைய திருவடியை சொன்னார். ஆனால் இந்த இடத்துல கையை சொல்கிறார், சூடக கையையும் கொண்டு. அம்பாளுடைய கைக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா மோட்சத்தை கொடுக்கறது அதான். அம்பாளுடைய கைக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. பயமற்ற தன்மை, அபயம். அத்வைத சித்தாந்தத்தில் யார் பயமற்று இருக்கிறானோ அவன் மோட்சத்தை அடைந்தவனாவான். இரண்டாவது வஸ்து என்று ஒன்று இருக்கின்ற வரையில் பயம் என்பது ஒன்று உண்டு. அதனால் உலகத்தில் இருக்கிறது ஒரே ஒரு வஸ்துவாக இருக்கக்கூடிய தன்மையை ஒருவன் பெற்றுவிட்டால் அவனுக்கு பயம் இல்லாது போய்விடும். அதுதான் அம்பாள் வந்து ஒரு கையை இப்படி அபயம்னு சொல்லுவாள், ஒரு கை வரதம். இந்த கையை வந்து கொடுக்கக்கூடிய கையே, இந்த கையை வந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. இது உறவை தரக்கூடியது, துறவை தரக்கூடியது. அபயம் வரதம். அதுதான் கையை சொல்கிறார். காலையும் சூடக கையையும் கொண்டு. இப்போ இந்த கையோடு வந்துரு அப்படின்னார். எப்போ, எதுக்கு? அடுத்த ஒரு வினாவை நாம் எழுப்பினேயானால், கதித்த கப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது. திருக்கடையூர் காலனை காலால் உதைத்த இடம். அதனால் அங்கேயே ஒரு பரிச்சாரகமாக இருந்திருக்கார். அவர் தான் பாடல் பாடுறார், அங்கேயே பூஜை பண்ணியிருக்கார். அதனால் அந்த ஒரு உடலில் ஓடுகிற சுவாசம் எல்லாம் அந்த அபிராமியினுடைய சுவாசம். அதுதான் சொல்கிறார், காலன் எப்படி வருவானான்னா கதித்த அப்படின்னா, கதித்தல்னா கத்தின்டே வர்றது, அலற வைக்கிறது, அச்சுறுத்துவது, உன்னை வச்சனா பாருன்னு சொல்கிறது. கதித்த கப்பு அப்படின்னா பிரிந்தேன்னு அர்த்தம். கதித்த கப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த காலன் கையில் இருக்கக்கூடிய சூலம் இருக்கும் இல்லையோ, அது எப்படி இருக்கும் அப்படின்னா கத்தக்கூடியது. தான் கத்தின்றது வரும், அலற வச்சுட்டு வரும். அதே சமயத்தில் அதை குத்தினாலும் கத்தக்கூடிய சத்தம். குத்திட்டா அவன் இழுத்துன்னு போடுவான் உயிரை. உடல் வேறு உயிர் வேறாக செய்யக்கூடியது. அதனால் அடுத்தவர்களை கத்தச் செய்கிற, கோலமிட்டு அழச் செய்கிற, கொலை செய்கிற அப்படின்னு கப்பு அப்படின்னா மூன்றாக பிரிஞ்சிருக்கும். அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மூணு பிரிஞ்சும் அதை வந்து எதிரிகள் வயத்தில் அப்படி குத்தி சோட்டுவா. சோட்டி வெளியில் எடுத்தால் இந்த உள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் வெளில வந்துடும். ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதை அவன் கையில் வச்சுட்டுருக்கான். அந்த அது யாருக்கு அப்படி வருவானா அப்படின்னா, பாவம் செய்தவர்களுக்கு யமன் அப்படி வருவான். அதுதான் சொல்கிறார், கதித்த கப்பு வேலை, அந்த மூன்றாக பிரிந்த வேலை. இதில் இன்னொரு விஷயம் பாருங்களேன்.
வேலைன்னு அர்த்தம். வேலைன்னா என்னன்னா கொலை பண்ணுறதே வேலையை வச்சுருக்கணும். வேலைன்னா என்ன அர்த்தம்னா வேலைக்கு தான் வருவான், முன்னாடி வரமாட்டான் பின்னாடி வரமாட்டான். அந்த வேலைங்கிற வார்த்தை எவ்வளோ அழகு பாருங்கள். கதித்த கப்பு வேலை, அந்த வேலை வேலுங்கிறது ஆயுதம், வேலை குறிப்பிட்ட நேரம், வேலை அந்த உயிரை பிரிக்கின்ற வேலை. கதித்த கப்பு வேலை. வெங்காலன், காலன்னா கரியவன் அர்த்தம். இங்கே வெங்காலன்னு சொன்னார். வெங்காலன்னா என்ன அப்படின்னா மிக கோபத்தை உடையவன், இரக்கமற்றவன், உறக்கமற்றவன் அப்படின்னு அர்த்தம். அவன் வச்சுருக்கிற வேல் அது கொலை புரியக்கூடியது, தோல்வியற்றது, உயிரை பிரிப்பது, கொடுமை செய்வது. அவனோ கோபமாக இருக்கான். வெங்காலன் என்மேல் விடும்போது, இந்த உயிர் வேணும் எனக்கு அப்படின்னு என் மேலே விடும்போது, அந்த வேலை விடும்போது, அப்படி எப்போ வரணும்னு சொல்கிறார் பாருங்க. அந்த ரொம்ப அற்புதம் அந்த பாடல். விடும்போது வெளிநில் கண்டாய், வாசலில் வந்து நின்றுடும். அப்போதைக்கு நான் மாட்டுக்கு லெட்டர் தரேன் அப்படின்னு நீ மாட்டுக்கு பரமசிவம் மாதிரி லெட்டர் கொடுத்தீங்கன்னா அதை வந்து பிடிச்சின்னு போனதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லையே. இந்த உயிரை பிடிக்கும் போதே மோட்சத்துக்கு போயிடணும்னா சொர்க்கம் நரகம் அடுத்தடுத்த உலகங்கள்லாம் இருக்குது, பித்ருலோகம் அதெல்லாம் இருக்குது. அதை பற்றி நன்னா தெரிஞ்சவர் அபிராமி பட்டர். மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே, கற்பகக்காத்தாரும் உடையவரே, கற்பக காவும் உடையவரே சொர்க்கம். அதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அப்படி அந்த ஆன்ம நிலையை பூரணமாக அறிந்ததனால் வெளிநில் கண்டாய், வாசல் வந்து நுணுடு, பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே அப்படின்னா. அம்பாளுடைய பேச்சு இருக்கே, அது பால் மாதிரி தூய்மையானதாக இருக்கும், அறத்தை சொல்வதாக இருக்கும், பொய்யற்று இருக்கும். தேனையும் அப்படின்னு சொன்னால் இனிமையானதாக இருக்கும். உண்மை எப்பொழுதுமே கசக்கும். அப்படி இல்லை, அம்பாள் சொல்லும்போது தேனையும் இனிமையானதாக இருக்கும், பாகையும் நிலைத்த நன்மையை செய்வதாக இருக்கும். பாலையும் தேனையும் பாகையும் போலும் ஒத்த அது மாதிரி இருக்கக்கூடிய பனிமொழியே. அம்பாளை மொழின்னு சொல்கிறார். எவ்வளோ அழகாக சொல்கிறார் அவர். பாகையும் பாலையும் தேனையும் போலும் பனிமொழியே. ஏன் பனிமொழின்னு சொல்கிற அப்படின்னா, அப்படி கோபமாக வந்தால் கூட அம்பாள் வந்து ஒரு வார்த்தை அப்படி சொன்னால் காலன் அந்த உயிரை விட்டுட்டு போயிடுவானோ இல்லையோ. நீ சிபாரிசு பண்ணினாலும் சரி, அப்படி இல்லை வந்து அப்படி உங்கள் ஆத்துக்கார பக்கத்தில் வச்சுன்னு அப்படி நின்னா, ஐயோ யாராவது நான் ஏற்கனவே இவன் வந்து காலால் உதச்சவன், அவனுடைய உயிர் அப்படிங்கிற ஒரு பயம், ஏற்கனவே எமனை காலால் உதச்சிருக்கானோ இல்லையோ, அதனால் அந்த பயத்தில் போயிடுவான். அதனால தான் ஆத்துக்காரையும் கூட்டின்னு வாம்பா, சேர்த்துன்னு வா அப்படின்னு சொல்கிறா. பனிமொழியே அப்படின்னு சொல்கிறார். ஏன் இந்த பாடலை ஏன் இவ்வளோ தூரம் இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் வந்து நன்னா இருக்கும்பொழுது சாமி கும்பிடணும், பக்தியாக இருக்கிறவளுக்கே சொல்கிறேன், சாமியெல்லாம் நன்னா கும்பிட்டா கூட ஒரு தடுமாற்றம் வருகிற பொழுது, ஒரு வியாதி வருகிற பொழுது, ஒரு கலக்கம் வருகிற பொழுது, ஒரு அச்சம் வருகிற பொழுது நம்மளால் சாமி பேரை சொல்ல முடியல. ஐயோன்னு சொல்கிற மாதிரி மிக விரைவாக சிவா நாராயணா கோவிந்தா சொல்ல தோணாது. அந்த காரணம் என்னென்னா அபியாசத்தினால வரும். அப்படி அந்த அபியாசத்தினால வரணும். அது அந்த நேரத்தில் வருமானா வராது. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே பிரார்த்தனை பண்ணும்போதே அந்த விஷயத்தை மிகச் சிறப்பாக அதிலே சொல்லியிருக்கிறார். இந்த பாடலை பாடுகிறவர்களுக்கு யமவாதனைங்கிறது கிடையவே கிடையாது, பயங்கிறது ஒன்று கிடையாது. வாழும்போதே இந்த உயிரை பற்றிய அறிவை அறிந்து கொள்ளுகிற ஞானத்தை உமையம்மை வழங்குவார். இந்த பாடல் அவ்வளவு வல்லமை இருக்குது. வாழும்போதே இந்த உடல் வேறு உயிர் வேறாக இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு ஞானம் அறிந்தவர்களுக்கு பயம் இல்லை. அதனால தான் சூடக கையையும்னு சொன்னார். அம்பாளே சர்வத்தையும் கொடுத்துருவா. ஏன்னா கையைன்னு சொன்னதுனால வரதம் அபயம் அவ்வளவு சிறப்பு. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. அவர் வந்து திருக்கடையூரில் இருக்கிறதுனால யமவாதனை அப்படிங்கிறது, அதாவது யமனுக்கு பயந்து இருக்கக்கூடிய நிலைங்கிறது ஒரு க்ஷணமும் இல்லை திருக்கடையூரில்.
அதைத்தான் இங்கே வெளிப்படையாக சொல்லுகிறார். அதோடு மாத்திரம் இல்லாமல் இந்த மாலையன் தேட மறை தேட அப்படின்னு நின்னா இறைவன் நம் இயற்கை அறிவினால் அறியத்தகாதவன். அறிவினால் அறிய முடியாது, செல்வத்தினால் இறைவனை அறிய முடியாது. அதே மாதிரி எதனால் அடையலாம் அப்படின்னா இறை அருளினாலே மட்டுமே அடைய முடியும். செல்வத்தின் தலைவனாகிற திருமால், நிறைய செல்வம் இருக்கா, அதனால் ஆத்ம ஞானம் வந்துருமா? வராது. நிறைய படிச்சிருக்கோம், பிஎஸ்சி எம்எஸ்சி ஏதோ சொல்கிறா, படிப்பெல்லாம் நிறைய சொல்கிறா. அது மாதிரி பெரிய படிப்பெல்லாம் இருக்குது. சரஸ்வதியினுடைய கணவன் பிரம்மா. அப்படி படிப்பினாலும் இறைவனை அடைய முடியாது. செல்வம் இருந்தாலும் அடைய முடியாது, படிப்பினாலும் அடைய முடியாது. வானவர் என்கின்றவர்கள் வல்லமை படைத்தவர்கள், ஆற்றல் படைத்தவர்கள், எட்டு திக்கையும் காக்கின்றவர்கள். அப்படிப்பட்ட ஆற்றலினாலும் இறைவனை அடைய முடியாது. பின்ன எதனால தான் அடைய முடியும் அப்படின்னா இறைவியினுடைய அருளினாலே மாத்திரமே அடைய முடியும். உண்மையான அன்பினாலே மட்டுமே அதை அடைய முடியும். அப்படி அந்த இறைவியினுடைய அருளை நாம் எல்லாம் பெற முயல்வோமாக.